திருச்சியில் கடந்த 4ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை 9 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் கடந்த 3 நாட்களாக எந்த விமானமும் ரத்து செய்யப்படவில்லை என்று விமான நிலைய இயக்குனர் தெரிவித்துள்ளார். இண்டிகோ விமான சேவை தொடர்பாக திருச்சி விமான நிலைய இயக்குநர்கள் ராஜு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் இண்டிகோ விமான நிறுவன பிரச்சனையால் திருச்சி விமான நிலையத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை என்றும், இண்டிகோ நிறுவன சேவையால் பிரச்சினை தொடங்கிய 4ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை 9 இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. 8ஆம் தேதி முதல் இன்று வரை இண்டிகோ விமான சேவை வழக்கம் போல் இயங்குகிறது. 4ஆம் தேதி முதல் இன்று வரை 40 விமானங்கள் தாமதமாக புறப்பட்டன. ரத்து செய்யப்பட்ட விமானங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்த 2500 பயணிகளுக்கு அவர்கள் செலுத்திய பணம் முழுமையாக திருப்பி தரப்பட்டது. விமானம் ரத்து மற்றும் கால தாமதத்தால் முதல் 2 நாட்கள் மட்டும் பயணிகள் சற்று சிரமம் அடைந்தனர். அதன் பின்பு பயணிகளுக்கு முன்கூட்டியே விமான இயக்கம் தொடர்பான அனைத்து தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது. கால தாமதத்தின் காரணமாக காத்திருந்த பயணிகள் அனைவருக்கும் உணவு உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தரப்பட்டது. இதனால் பயணிகள் பெருமளவில் திருப்தி அடைந்தனர். திருச்சி விமான நிலைய புதிய முனையம் அருகே கட்டப்பட்டு வரும் கட்டுப்பாட்டு கோபுரம் உயரம் குறைவாக இருப்பதாக விமானத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். ஏற்கனவே 47 மீட்டருக்கு அது கட்டப்பட்டிருந்த நிலையில் கூடுதலாக 6 மீட்டர் உயர்த்தப்பட்டு கட்ட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலைய ஓடுதள பாதை விரிவாக்க பணிகளும் விரைவில் தொடங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
மாலை வணக்கம் எல்லாருக்கும். Good afternoon. இது I am SS Raju, Trichy airport director. ஒரு லாஸ்ட் 4-5 டேஸாக ஒரு இன்கன்வீனியன்ஸ் எல்லா பேசஞ்சர்ஸ்க்கெலாம் இண்டிகோ ஃப்ளைட்ஸ் இதனால டியூ டு அந்த FTDL ரூல்னால அந்த பைலட் ஷார்ட்டேஜ், க்ரூ ஷார்ட்டேஜ்னால இது இருந்தது. Flight cancellation all over India இருந்தது. But it is comparatively for our Trichy it is very less. அந்தளவு அதிகமான கேன்சலேஷன் இல்லை. And we have handled smoothly without much difficulties except 2 days, like third it started only ரெண்டு flight, fourth and fifth some 2 to 5 flights cancelled. ஒரு around 12 flights are delayed, some half an hour, 2 hours like that. But அவங்க எல்லாருக்கும் நெசசரி ஃபுட்டு ஃபெசிலிட்டிஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டோம். எல்லா லக்கேஜஸ்லாம் thanks to the effort of our CSF and IndiGo staff and all our airport staff, they have taken lot of effort.